பட்டாசு கடைகளுக்கான புதிய வரைவு விதிமுறைகளை நீக்க கோரி சிவகாசியில பட்டாசு ஆலைகள் மற்றும் பட்டாசு கடை உரிமையாளர்கள் மேற்கொள்ளும் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ந்து வருது. இதனால பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பரபரப்பான தொழில் வர்த்தகத்தை கொண்டதால் குட்டி ஜப்பான் என சிவகாசி அழைக்கப்படுகிறது. மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை பட்டாசு கடைகள் நடத்துவதற்கான புதிய வரைவு விதிமுறைகளை சென்னை உயர்நீதிமன்றம் மூலமாக விரைவில் அமல்படுத்த உள்ளது. பட்டாசு மற்றும் அதை சார்ந்த தொழில்களை கொண்ட விருதுநகர் மாவட்டம் தற்போது காலவரையற்ற வேலை நிறுத்தத்தால் முடங்கி போயிருக்கிறது.
இதே நிலைமை நீடிச்சுன்னா எங்கள் ரேஷன் கார்டு, அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாமே கவர்மெண்ட்டோட திரும்ப ஒப்படைக்கணும். வேறு வழி இல்லை எங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து ஒரு நல்ல முடிவு பண்ணி எங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கணும், சாதகமாக இருக்கிற மாதிரி அவங்க செஞ்சு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு குழு கொடுத்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு ஒவ்வாதவை, அவற்றை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கூறி அரசினுடைய கொள்கை முடிவு இப்படி ஒரு தொழிலை அடியோடு மூடுவது அல்ல என்பதை எடுத்து கூறி எங்கள் இந்த தொழிலை காத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
புதிய விதிமுறையின்படி 3 மீட்டர் இடைவெளியில் எந்த கட்டிடமும் அமைக்கப்படக்கூடாது. பட்டாசு கடையைச் சுற்றிலும் 15 மீட்டர் தூரத்திற்குள் வேறு பட்டாசு கடைகள், எரிபொருள் கடைகள், மருத்துவமனை, பள்ளி, வங்கிகள், வழிபாட்டுத் தலங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கூடும் வகையிலான கட்டிடங்கள் இருக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட 6 புதிய வரைவு விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன. புதிய விதிமுறைக்கு உட்படாததால் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள 90% பட்டாசு கடைகள் மூடப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் தங்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் பட்டாசு தொழிலாளர்கள்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சிவகாசி ஏரியாவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப நாளாக இங்கே வந்து கம்பெனி வீட்டில் தங்கி இருக்கோம். கம்பெனி வீட்டில் இருந்ததுனால இவ்வளோ நாளாக நாங்கள் நல்லா தான், எங்களுக்கு ஓனர் எந்த குறையும் இல்லாமல் நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வேலை துட்டு இல்லாத பிரச்சனைனால எங்களுக்கு வேலை இப்போ ரொம்ப திமாண்டாக இருக்குது.
நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோம். ஹவுஸ் வேலையே இல்லை. அதை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு வத்தல் கூட ரேஷன் அரிசி கூட கிடைக்க மாட்டேங்கி. போய் நிலையாக நின்றாலும் அதுவும் இல்லை. அங்கே எனக்கு கரடும் இல்லை. 4 பிள்ளைங்க, எனக்கு 4 பேரன் பேத்தி இருக்காங்க. கஞ்சி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை வெட்டியே இல்லை.
விதிமுறைகள் தங்கள் உயிரை பாதுகாக்கும் என்றாலும் அதில் உள்ள நெருக்கடிகள் தங்கள் வாழ்வையே பாதிக்கும் என்பதால் புதிய சட்டத்திருத்த விதிகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என விருதுநகர் மாவட்ட பட்டாசு வியாபாரிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சிவகாசியில் இருந்து செய்தியாளர் செந்தில்குமார், News18 Tamil Nadu.